சித்திரை முழுநிலவு வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாட்டிற்கான பணிகள் பிரமிப்பை ஏற்படுத்தி இருக்கு. எதிர்பார்ப்ப எகர வச்சிருக்கு. சமூக நீதிக்கு எதிரான கும்பல்களின் வயிற்றுல புலிய கரைக்க வச்சிருக்கு. பசுமநாயகர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தன்னுடைய நேரடி மேற்பார்வையில மிக சாதுரியமாக அங்குலம் அங்குலமாக மாநாட்டு திடலையும் மேடையும் செதுக்கி வைத்திருக்கிறார். சாதாரணமான மாநாடா? சரித்திரம் படைக்கப் போகின்ற மாநாடு இல்லையா? நாளைய அரியணையை அலங்கரிப்பதற்கான நாளை குறிக்கக்கூடிய மாநாடு இல்லையா? புதிய ஒரு புரட்சியை ஏற்படுத்தக்கூடிய மாநாடு இல்லையா? அதற்கான அத்தனை பணிகளையும் தன்னுடைய நேரடி மேற்பார்வையிலேயே அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மேற்கொண்டிருக்கின்றார். மாநாட்டு திடலின் அந்த மாநாட்டு மேடையும், அந்த பிரம்மாண்டமான மாநாட்டு மேடை பல தேசம் கடந்து வான்வழி பறந்து இந்த தேசத்திலிருந்தே பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் தமிழ்நாட்டிலிருந்து மூலை முடுக்களில் இருந்தும் கோடிக்கணக்கான வன்னியர்கள் கூடும் இந்த வன்னியர் சங்க மாநாட்டுல, இந்த இளைஞர் பெருவிழா மாநாட்டுல அத்தனை பேரினுடைய ஏக்கமும் தவிப்பும் மூன்று கோடி மக்களின் முகவரியான தமிழின போராளி இனமான காவலர் மருத்துவர் ஐயா அவர்களுடைய திருமுகத்தை பார்க்க வேண்டும் என்கின்ற பேராவலோடு அவர்கள் அன்றைய தினம் வருகை புரிவார்கள். அவர்களுடைய பேராவலை தீர்க்கும்படியாக, ஐயாவுடைய திருமுகத்தை எந்த மூலையிலிருந்தும் பார்க்கும்படியாக மாநாட்டு மேடை பல்லாயிரம் சதுரடி கணக்குல காங்கிரீட் தளம் அமைத்து பல அடி உயரம் ஏற்றி மிக பலமான மேடையாக மிக பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டிருக்கு. அந்த மாநாட்டு மேடை, இந்த பிரம்மாண்டமான மாநாட்டு மேடைத்தான் நம்முடைய தலையெழுத்தை மாற்றப் போகின்ற மேடை. அந்த மாநாட்டு மேடையில் மேடையில் ஐயா அவருடைய எழுச்சியுரையும் பசுமநாயகர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவருடைய எழுச்சியுரையும் தான் நாளைய தமிழர்களுடைய தலையெழுத்தை திருத்தி எழுதக்கூடியது. மாநாட்டில் கூடக்கூடிய கோடி வன்னியர்கள் மட்டுமல்ல, அந்த மாநாட்டை உற்று மேடையை உற்று பார்க்கக்கூடியவர்கள், உலகெங்கும் வாழக்கூடிய தமிழர்கள் அத்தனை பேரும் அந்த மாநாட்டை மேடையைத்தான் உற்று பார்த்து கொண்டிருப்பார்கள். தொலைக்காட்சியின் வாயிலாகவும் யூடியூப் வாயிலாகவும் பல்வேறு சமூக வலைதளங்கள் வாயிலாகவும் தேசிய அளவில் இருக்கக்கூடிய அரசியல் முக்கியஸ்தர்கள் அத்தனை பேரும் இந்த மாநாட்டினுடைய மேடையைத்தான் உற்று கவனிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்படியாப்பட்ட சிறப்புமிக்க மாநாட்டு மேடை மிக பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டது. மிக பிரம்மாண்டமாக இந்த மா இந்த சங்க மாநாட்டுல சத்திரிய பேரினம் கூடக்கூடிய மாநாட்டுல அனைத்து சமுதாய மக்களுக்கும் இடஒதுக்கீடை வெல்லக்கூடிய மாநாட்டு மேடையில ஒரே ஒரு இடத்திலும் கூட சமரசம் செய்து கொள்ளாமல் அங்கே கூடக்கூடியவர்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்து அந்த திடல் அமைக்கப்பட்டிருக்கு. நூற்றுக்கணக்கான ஏக்கர் பரப்பளவுல வரக்கூடியவர்கள் அத்தனை பேரும் நிரம்பி கொண்டாடக்கூடிய வகையில அந்த மாநாட்டு திடல் அமைக்கப்பட்டிருக்கு. நேற்று அந்த சூறை காற்றுல சத்திரர்களுடைய கொடி பறக்கின்ற அழகு, அந்த கம்பீரம் நாளை நடக்கவிருக்கக்கூடிய மாற்றத்திற்கான ஒரு கொண்டாட்டமாகத்தான் பார்க்கப்பட்டது. சத்திரிய கொடி கூட இந்த மாநாட்டை எதிர்நோக்கி கொண்டாட்டத்துல திளைத்து கொண்டிருக்கிறதோ என்று தான் என்ன வைக்கிறது. பல்லாயிரக்கணக்கில் சத்திரியர்களின் கொடி பறக்க, நாளை இந்த மண்ணை ஆளக்கூடிய மகராசன் மேடையேற, இந்த மக்களை எல்லாம் வாழ்வித்த பெருமகனார் ஐயா அவர்கள் எழுச்சுரையாற்ற இந்த மாநாடு நடக்கவிருக்கு. அடுத்த வாரம் இந்த நாளெல்லாம் அத்தனை பேருடைய பேச்சும் இந்த மாநாட்டை பற்றித்தான் இருக்கும். அத்தனை பேருடைய பேச்சும் இந்த மாநாட்டை பற்றித்தான் இருக்கும். சொந்தங்கள் அனைவரும் தயாராகுங்கள். மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டத்திற்கு தயாராகுங்கள். மிகப்பெரிய ஒரு புத்துணர்ச்சிக்கு தயாராகுங்கள். புரட்சியை விதைக்கக்கூடிய அந்த மாநாட்டில் பங்கு பெறுவோம். சொந்தங்கள் அனைவரையும் எதிர்பார்த்து காத்திருக்கிறோம்.